நான் என் தம்பியை தடுத்தேன். உரத்த குரலில் சொன்னேன், அதில் விரலை விடாதே தம்பி, எனக்கு வலிக்கிறது. ஆனால் என் தம்பி என் சொல்லை கேட்கவில்லை. அவன் மனதில் இருந்ததை அந்த இரவில் அவன் எல்லாம் செய்துவிட்டான். ஹலோ நண்பர்களே, இந்த கதை என்னையும் என் தம்பியையும் பற்றியது. நான் இப்போது பிகாம் படித்துக் கொண்டிருக்கிறேன். பேங்க் தேர்வுக்கும் தயாராகிறேன். எங்கள் வீட்டில் 4 பேர் மட்டுமே இருக்கிறோம். நான், என் தம்பி, அம்மா மற்றும் அப்பா. என்னுடைய வயது இப்போது 24. நான் என் உடலை நன்றாக பராமரித்துக் கொள்கிறேன். தினமும் காலை யோகா செய்கிறேன். ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் தம்பியின் வயது 19. நாங்கள் இருவரும் நண்பர்களைப் போல வாழ்கிறோம். அதனால்தான் ஒருவருக்கொருவர் எல்லா ரகசியங்களையும் பகிர்ந்து கொள்கிறோம். ஒரு நாள் நான் என் தம்பியுடன் சில ரகசியங்களை பேசிக் கொண்டிருந்தேன். அவனிடம் கேட்டேன், உனக்கு இதுவரை யாரையாவது காதலியாக கொண்டிருக்கிறாயா? அவன் சொன்னான், இல்லை அக்கா, இதுவரை உன்னை போல யாரும் கிடைக்கவில்லை. உன்னை போல ஒருத்தி இருந்தால் முயற்சி செய்வேன். அவன் சொன்ன உன்னை போல என்ற வார்த்தைகளை கேட்டு நான் மலைத்துப் போனேன். அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். எப்போது தூங்கிவிட்டேன் என்றே தெரியவில்லை. எழுந்தபோது வீட்டில் யாருமில்லை. அம்மாவும் விக்ரமும் இன்னும் மாலை கடையிலிருந்து திரும்பவில்லை. நான் குளிக்க குளியலறைக்கு சென்றேன். சிறிது நேரம் கழித்து அம்மாவும் விக்ரமும் வீடு திரும்பினார்கள். நான் அவனுடன் பேசிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அவன் என்னை வித்தியாசமான பார்வையில் பார்த்து கொண்டிருந்தான். பேசிக்கொண்டே டிவி பார்த்தோம். சிறிது நேரம் கழித்து அம்மா சமையலறைக்குச் சென்றார். அம்மா சென்றதும் தம்பி ரிமோட் எடுத்து ஒரு காதல் காட்சி நடக்கும் சேனலுக்கு மாற்றினான். பிறகு என்னுடன் அருகில் அமர்ந்து, அக்கா, எனக்கும் ஒரு காதலி இருந்தால் நானும் இப்படிச் செய்வேன் என்றான். நாங்கள் அதை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது அப்பா வேலையிலிருந்து வந்துவிட்டார். நான் என் அறைக்குச் சென்று படிக்கத் தொடங்கினேன். என் தம்பி விக்ரமும் அவன் அறைக்குச் சென்றான். ஆனால் இன்னும் என் மனதில் அந்த டிவியில் பார்த்த காட்சிதான் நினைவில் இருந்தது. சாப்பாடு தயாரானதும் அம்மா எங்களை அழைத்தார். நான் சாப்பிட வந்தேன். என் தம்பியும் அப்பாவும் சாப்பிட அடுக்கலையில் சென்றார்கள். உணவுக்குப் பிறகு நாங்கள் அனைவரும் எங்கள் அறைகளில் தூங்கச் சென்றோம். மறுநாள் காலை காலை உணவை முடித்ததும் என் தம்பி விக்ரம் அவனது கல்லூரிக்குச் சென்றான். அப்பாவும் வேலையாக போனார். நானும் என் கல்லூரிக்குச் சென்றேன். ஆனால் எனக்கு படிப்பில் கவனம் செல்லவில்லை. என் தம்பியைப் பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் என் நண்பி என்னிடம் வந்து, ஏன் இப்படி யோசிக்கிறாய் என்று கேட்டாள். நான் ஒன்றுமில்லை என்றேன். பிறகு அவளிடம், ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பது எப்படி, ஏதாவது வழி சொல்ல முடியுமா, நமது கிளாஸும் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதே என்று கேட்டேன். அவள் சிரித்து, நாமெல்லாம் பணம் சம்பாதிப்பது பெரிய விஷயமா என்றாள்.
கிளாஸ் முடிந்ததும் அவள் வீட்டிற்கு புறப்பட்டாள். நானும் வீட்டிற்கு நடந்து கொண்டிருந்தேன். அப்போது வழியில் என் தம்பி விக்ரமை பார்த்தேன். அவன் ஒரு பெண்ணுடன் ஒரு லாட்ஜ் நோக்கி நடந்து கொண்டிருந்தான். அவன் அவளது கையை பிடித்து கொண்டு போனது என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இவன் இந்த வயதிலேயே அவளுடன் சேர்ந்து சுண்ணாம்பு அடிக்கச் செல்கிறான் என யோசித்தேன். பிறகு இப்படியே அவன் தன்னைத்தானே அழித்துக் கொள்வான், அவனது வாழ்க்கை பாழாகிவிடும் என கோபத்துடன் வீடு திரும்பினேன். விக்ரம் வருவதற்காக காத்திருந்தேன். அம்மா அப்பாவிடம் இதை சொல்ல வேண்டும் என நினைத்தேன். ஆனால் சொல்லவில்லை. இதை சொன்னால் என் தம்பிக்கு கோபம் வரும், பெற்றோரும் வருத்தப்படுவார்கள் என சொல்லவில்லை. மாலையில் விக்ரம் வீடு திரும்பிய போது அவன் அறைக்குச் சென்றேன். அவன் டிவி பார்த்து கொண்டிருந்தான். விக்ரம், ஏன் அந்த பொண்ணுடன் அப்படி வீதியில் சுற்றி கொண்டிருந்தாய்? அவளோடு பழகாதே, உன்னை கெடுத்து விடுவாள் என்றேன். அவன் சிரித்து, இல்லை அக்கா, நான் அவளோடு சும்மா நேரம் கழித்துக் கொண்டிருந்தேன் என்றான். பலமுறை எச்சரித்தேன். ஆனால் அவன் கேட்கவில்லை. கடைசியாக அவன் கூறினான், சரி, அவளோடு பழக மாட்டேன். ஆனால் நீ ஒரு நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டால். நான் மறுத்துவிட்டேன். அவன் கோபித்து, என்னை எதற்காக திட்டுகிறாய்? நான் செய்வது என் விஷயம் என்றான். நான் சரி, மாலையில் பதில் சொல்கிறேன் என்று சொல்லி என் அறைக்குச் சென்றேன். அவன் சொன்ன வார்த்தைகளை நினைத்தபோது எனக்கு மன அழுத்தம் தாங்க முடியாமல் அதிகரித்தது. என் தம்பிக்கு என்ன வேண்டும் என்பது இப்போது புரிகிறது. ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என் தம்பி இப்படி ஏதாவது செய்ய நினைப்பான் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அவன் மிகவும் நல்லவன் என்று நினைத்தேன். வருங்காலத்தில் குடும்பத்திற்கு ஆதரவாக இருப்பான், நல்ல சம்பாத்தியம் கொடுப்பான். ஆனால் அவன் இப்போதே தவறான தொடர்பில் சிக்கிவிட்டான். இதை கேட்டபோது உணர்ந்தேன், அவன் தன்னையும் குடும்பத்தையும் என் வாழ்க்கையையும் கெடுத்துக் கொண்டிருக்கிறான். இதை நினைத்து என் இதயம் அதிவேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. அருகில் இருந்தவர்களுக்கு கூட கேட்கும் அளவுக்கு ஒலி எழும்பியது. சில நாட்களுக்கு முன் அவன் என்னை வைத்து என் குகையில் சுண்ணாம்பு அடிக்க பார்த்தான், முயற்சி செய்தான் என்பதும் நினைவுக்கு வந்தது. அவன் என்ன விரும்புகிறான் என்பது இப்போது புரிகிறது. எனக்கு ஒரு பெரிய பிரச்சினை. என்ன செய்வது? வேண்டாம் என்றால் அவன் அந்த பெண்ணுடன் சுற்றி தன்னை அழித்துக் கொள்வான், படிப்பும் போய்விடும். ஆனால் அவனிடம் என் குகையில் சுண்ணாம்பு அடி என்று சொல்ல முடியாது. அவன் என் சொந்த தம்பி. திடீரென ஒரு எண்ணம் வந்தது. இந்த விஷயம் வீட்டுக்குள் மட்டுமே இருந்தால் குடும்பம் காப்பாற்றப்படும், என் தம்பியும் திருத்தப்படுவான். இப்படி எண்ணியபடியே தூங்கிவிட்டேன். மறுநாள் காலை விக்ரமின் அறைக்குச் சென்றேன். முதலில் அவனை நிறைய வற்புறுத்தினேன். ஆனால் அவன் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. பிறகு சொன்னேன், சரி விக்ரம், உன் நிபந்தனை ஏற்கிறேன். ஆனால் இனி யாருடனும் தவறாக காணப்படக்கூடாது. அவன் சம்மதித்தான். நீ சொல்வதை செய்கிறேன் என்றான். பின்னர் அவன் சுற்றிய பெண்ணிடம் சென்று தெளிவாக விளக்கிவிட்டு வீடு திரும்பினேன். அம்மாவிடம் சென்று காலை உணவை தயாரித்தேன். அப்பா, விக்ரம் மட்டும் நாங்கள் சாப்பிட்டோம். பிறகு நாங்கள் கடைக்கு சென்றோம். கடைக்கு சென்றபோது விக்ரம் எனக்கு ஒரு சேலை வாங்கி கொடுத்தான். தனக்கும் அம்மாவுக்கும் சேலையும் வாங்கினான். ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு வீடு திரும்பினோம்.
மாலையில் விக்ரம் நினைவூட்டினான். இப்போது உன் வாக்குறுதியை நிறைவேற்று. நான் என் பங்கை ஆரம்பித்தேன். அன்றிலிருந்து நாங்கள் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்தோம். அவன் என் குகையில் நன்கு சுண்ணாம்பு அடித்தான். அவன் அடிக்கும் சுண்ணாம்பு மிகவும் அழகாகவும் நன்றாகவும் இருந்தது. அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டியது நடந்தே போய்விட்டது. இப்படியே பல நாட்கள் போக என் தம்பி மிகவும் மாறிவிட்டான். யாருடனும் சுற்றாது படிப்பில் கவனம் செலுத்தினான். வீட்டில் என்னுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். நான் அவனை இந்த வழியில் திருத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் இதில் என் நஷ்டம் ஒன்றுமில்லை. நான் கவனிக்காவிட்டால் வேறு யார்? 6 மாதங்களுக்கு பிறகு எனது பேங்க் பணிக்கான அழைப்பு வந்தது. எங்கள் குடும்பம் நன்றாகச் செயல்படுகிறது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். விக்ரம் நல்ல பாதையில் செல்கிறான். அன்று நான் அவனை திருத்தாமல் இருந்திருந்தால் அவன் தவறான வழியில் சென்ற குடும்பத்தையும் அழித்திருப்பான். இப்படி நாங்கள் வாழ்ந்து எங்கள் வீட்டை காப்பாற்றினோம். இதுபோன்ற கதைகளை மேலும் கேட்க எங்கள் சேனலை விரும்பிவிட்டு சந்தா.